Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு snacks ரெசிபி தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம snacks பண்றதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா தண்ணியில ஊற வச்சிருக்கேன். பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த ஜார்ல வந்து போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம மசால் வடைக்கு அரைக்கிறது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் இதை. இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பருப்பு அரைச்சா அதே ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நான் தோலோட தான் எடுத்திருக்கேன் இந்த பூண்டு. பூண்டு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதையும் நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன் எல்லாத்தையுமே. எல்லாம் அரைச்ச பிறகு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த கடலை பருப்பை வந்து இதில் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம மிக்சியில் அரைச்ச இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சதையும் வந்து இது கூட போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இதில் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்ட பிறகு ஒரு கெட்டு பாலக்கீரை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வந்து கம்பு எதுவும் இல்லாமல் இலை மட்டுமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கிறிஸ்பாக வரதுக்கு வேண்டி நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணாண்டா, நம்ம கடலைப்பருப்பு போட்டிருக்கிறதுனால அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணா மிக்ஸ் ஆகிடும் நல்லா. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கடலைப்பருப்பு அரைச்சி போட்டிருக்கிறதுனால இது வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பேன்ல வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வந்து இதுல சின்னதா pakkoda மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாவு போட்டுக்கலாம்.
இப்போ ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்மளோட பாலக் pakkoda வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இப்போ இதே மாதிரி மீதி இருக்க மாவு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல கிறிஸ்பியான பாலக் pakkoda வந்து ரெடி ஆயிடுச்சு. கடலை பருப்பும் பாலக்கீரையும் இருந்தா போதும். இதை வந்து நம்ம சீக்கிரமா செஞ்சிடலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.